அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தென்காசி நாடாளுமன்ற தொகுதி தமிழகத்தில் உள்ள 39 நாடாளுமன்ற தொகுதிகளில் தென்காசி நாடாளுமன்ற தொகுதி 37வது தொகுதியாக உள்ளது. தென்காசி பெயர் காரணம்: பராக்கிரம பாண்டியனின் கனவில் தோன்றிய சிவபெருமான் தமிழகத்திலிருந்து காசிக்கு செல்லக்கூடிய யாத்ரிகர்கள் வரும் வழியிலேயே பலர் இறந்து விடுகிறார்கள். எனவே எனக்கான ஆலயத்தை இப்பகுதியிலும் கட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதால் பராக்கிரம பாண்டியன் ஒரு சிவபெருமானின் கோவிலையும் கோபுரத்தையும் கட்டியதாகவும், வட இந்தியாவிலுள்ள காசிக்கு மாற்றாக இங்கு இக்கோவில் கட்டப்பட்டதால் இது தென்காசி என அழைக்கப்பட்டது என்றும் கூறப்படுகிறது. தென்காசியை பாண்டியர்கள் ஆட்சி செய்துள்ளார்கள். சங்க காலத்திலிருந்து 8ஆம் நூற்றாண்டுகள் வரையிலும் பாண்டியர்களினுடைய கட்டுப்பாட்டிலேயே தென்காசி இருந்துள்ளது. சில இடங்களில் குறுநில மன்னர்களும் ஆட்சி செய்துள்ளார்கள். இதன் பின்பு 8ஆம் நூற்றாண்டிலிருந்து 12ஆம் நூற்றாண்டுகள் வரையிலும் தென்காசி சோழர்களினுடைய கட்டுப்பாட்டில் இருந்துள்ளது. 14ஆம் நூற்றாண்டிற்கு பிறகு நாயக்கர்களினுடைய கட்டுப்பாட்டில் தென்காசி சென்றது. மிக நீண்ட நெடிய பாரம்பரியத்தை கொண்ட பாண்டிய மன்னர்கள் இறுதி வரையிலும் வாழ்ந்த மண் இந்த தென்காசி மண்ணே ஆகும். பாண்டியர்களினுடைய இறுதி அரசர் ஆட்சி செய்த மண்ணும் இந்த தென்காசி மண்ணே ஆகும். தென்காசி தனி தொகுதியாகும். 1957ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது. தென்காசி விவசாய பூமியாக காட்சி அளிக்கின்றது. தென்காசி ஒரு தனி தொகுதியாகும். 1957ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது. தென்காசி தொகுதியில் அடங்கியுள்ள சட்டமன்ற தொகுதிகள்: ராஜபாளையம், திருவில்லிபுத்தூர் தனி, சங்கரன்கோவில் தனி, வாசுதேவநல்லூர் தனி, கடையநல்லூர், தென்காசி என 6 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கி உள்ளது. இதனால் வரையிலும் இங்கு வெற்றி பெற்ற வெற்றி வேட்பாளர்கள்: 1957ஆம் ஆண்டு எம். சங்கரபாண்டியன் Congress கட்சியின் சார்பில் வெற்றி பெற்றுள்ளார். 1962ஆம் ஆண்டு Congress கட்சியின் சார்பில் MP சாமி அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். 1967ஆம் ஆண்டு Congress கட்சியின் சார்பில் RS Arumugam அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். 1971ஆம் ஆண்டு Congress கட்சியின் சார்பில் திரு செல்லசாமி அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். 1977, 1980, 1984, 1989, 1991, 1996 என 6 முறை திரு மு. அருணாச்சலம் அவர்கள் இங்கு வெற்றி பெற்றுள்ளார்கள். இதில் ஆறாவது முறையாக, அதாவது 1996ஆம் ஆண்டு தமிழ் மாநில Congress கட்சியின் சார்பில் வெற்றி பெற்றுள்ளார். மற்ற 5 முறை Congress கட்சியின் சார்பிலேயே இங்கு போட்டியிட்டு இவர் வெற்றி பெற்றுள்ளார். 1998, 1999 என்ற 2 முறையும் அதிமுகவின் சார்பில் திரு எஸ். முருகேசன் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். 2004ஆம் ஆண்டு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் திரு எம். அப்பாதுரை அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். 2009ஆம் ஆண்டு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் திரு பி. லிங்கம் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். 2014ஆம் ஆண்டு அதிமுகவின் சார்பில் திருமதி வசந்தி முருகேசன் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். 2019ஆம் ஆண்டு திமுகவின் சார்பில் திரு தனுஷ் எம். குமார் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். இத்தொகுதி Congress கட்சியினுடைய கோட்டையாக இருந்து வந்துள்ளது. இதனால் வரையில் இங்கு 9 முறை Congress கட்சி வெற்றி பெற்றுள்ளது. அதிமுக 3 முறையும், திமுக 1 முறையும், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி 2 முறையும், தமிழ் மாநில Congress கட்சி 1 முறையும் இங்கு வெற்றி பெற்றுள்ளது. 17வது மக்களவைத் தேர்தலின் பொழுது போட்டியிட்ட வேட்பாளர்கள் மற்றும் வெற்றி பெற்றவர்கள். திமுகவின் சார்பில் போட்டியிட்ட திரு தனுஷ் எம். குமார் அவர்கள் 4,76,156 வாக்குகளை 44.69% பெற்று வெற்றி பெற்றிருந்தார். அதிமுகவின் சார்பில் புதிய தமிழக கட்சியின் தலைவர் திரு கிருஷ்ணசாமி அவர்கள் போட்டியிட்டு 3,55,870 வாக்குகளை 33.47% பெற்று தோல்வியடைந்திருந்தார். அமமுக சார்பில் இத்தொகுதியில் போட்டியிட்ட திருமதி எஸ். பொன்னுத்தாய் அவர்கள் 92,116 வாக்குகளை 8.64% பெற்றிருந்தார். நாம் தமிழர் கட்சியின் சார்பில் இத்தொகுதியில் போட்டியிட்ட திரு என். எஸ். மதிவாணன் அவர்கள் 59,445 வாக்குகளை 5.58% பெற்றிருந்தார். மக்கள் நீதி மய்ய கட்சியின் சார்பில் இத்தொகுதியில் போட்டியிட்டிருந்த திரு கே. முனீஸ்வரன் 24,023 வாக்குகளை 2.25% பெற்றிருந்தார். தென்காசி தொகுதியில் உள்ள மொத்த வாக்காளர்கள் 15,16,183 பேர். பெண் வாக்காளர்கள் 7,73,822 பேர். ஆண் வாக்காளர்கள் 7,42,158 பேர். மூன்றாம் பாலின வாக்காளர்கள் 203.
தென்காசி தொகுதியின் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் தேவேந்திர குல வேளாளர்களே. இவர்களை தொடர்ந்து கணிசமாக தேவர்கள், நாடார்கள், இஸ்லாமியர்கள், யாதவர்கள் வசித்து வருகிறார்கள். தென்காசி நாடாளுமன்ற தொகுதியில் அடங்கியுள்ள சட்டமன்ற தொகுதிகள், அதன் சட்டமன்ற உறுப்பினர்கள்: ராஜபாளையம் தொகுதி திமுக எஸ் தங்கப்பாண்டியன், திருவில்லிபுத்தூர் தனி தொகுதி ADMK EM Manraj, சங்கரன்கோவில் தனி தொகுதி இ ராஜா, வாசுதேவநல்லூர் தனி தொகுதி TM Sathan Thirumalaikumar, கடையநல்லூர் தொகுதி ADMK Krishnamurali, தென்காசி தொகுதி Congress கட்சி பழனி நாடார். மொத்தமாக உள்ள 6 தொகுதிகளில் அதிமுக 2 இடங்களை கைப்பற்றி உள்ளது. மற்ற 4 தொகுதிகளில் ஒரு தொகுதி திமுகவின் கூட்டணி கட்சியான Congress கட்சி வசம் உள்ளது. இங்கு திமுகவின் கையே ஓங்கியுள்ளது. தென்காசி தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளர்கள்: திமுகவின் சார்பில் இம்முறை மருத்துவர் யு ராணி அவர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. அதிமுக தனது கூட்டணி கட்சியான புதிய தமிழகம் கட்சிக்கு ஒதுக்கிவிட்டது. எனவே அதிமுகவின் சார்பில் புதிய தமிழக கட்சியின் தலைவரான திரு கிருஷ்ணசாமி அவர்கள் போட்டியிட உள்ளார். பாரதிய ஜனதா கட்சியும் தனது கூட்டணி கட்சியான தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக கட்சிக்கு வழங்கியுள்ளது. அக்கட்சியின் தலைவரான திரு ஜான் பாண்டியன் அவர்கள் தாமரை சின்னத்தில் போட்டியிட உள்ளார். நாம் தமிழர் கட்சியின் சார்பில் திரு சி சா
இசை மதிவாணன்.
இந்த வேட்பாளர்களில் திமுகவின் மருத்துவர் ராணி அவர்களுக்கும் புதிய தமிழகம் கட்சியின் கிருஷ்ணசாமி அவர்களுக்குமே நேரடி போட்டி நிலவும் என்று கூறப்படுகிறது. அதே சமயத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள திரு ஜான் பாண்டியன் அவர்களும் இதே சமூகத்தை சார்ந்தவர் என்பதனால் மூன்றாவது நபராக இவரது தாக்கமும் அத்தொகுதியில் அதிகமாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. நன்றி.